வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சீஸே இல்லாமல் சீஸ் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பாஸ்தா ஒரு கப் எடுத்திருக்கேன். அது வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில், பால், சர்க்கரை கொஞ்சம், சால்ட் கொஞ்சம், ஒயிட் பெப்பர் கொஞ்சம், பாஸ்தா வேக வைக்க கல் உப்பு, மைதா, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம், பூண்டு, பட்டர், தண்ணி பாஸ்தா வேக வைக்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி எடுத்து வச்சு கொதிக்கிற வரைக்கும் மூடி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதி வந்துச்சான்னு பார்க்கலாமா? நல்லா கொதி வந்துச்சு. இந்த அளவுக்கு கொதிக்கணும் தண்ணி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை எடுத்து இதில் போட்டுடணும். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலில் சும்மா கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அப்புறம் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கல் உப்பு. இது வேகட்டும். பாஸ்தா போட்டதுக்கப்புறம் மூடாதீங்க, கொதி வந்து பொங்கி ஊற்றிக்கிட்டே இருக்கும். முடிஞ்சால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க தேவைன்னா. இப்போ பாஸ்தா வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த பதம் இருந்தால் போதும். இதை வெளியில் எடுத்துகிட்டு தண்ணி வடிகட்டிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியில் போட்டு மறுபடியும் உடனே ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. அப்போ தான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நல்லா இருக்கும். இப்போ இதை வடிகட்டிடலாம். இப்போ இது வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பேன் வச்சு பேன் காயட்டும். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, அதை இதில் கொஞ்சம் இந்த பூண்டு தாங்க இதுக்கு ரொம்ப மனம் கொடுக்குறது. இந்த டேஸ்ட் ரொம்ப, இந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப தீயக்கூடாது, அதே சமயத்தில் கொஞ்சம் பச்சையாக வெள்ளை கலர்லேயும் இருக்கக்கூடாது. பொன்னிறம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பொன்னிறத்தில் வந்துடணும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை போட்டுடலாம். இந்த பட்டர் போட்டதுக்கப்புறம் இந்த பூண்டோட ஸ்மெல்லோ அந்த பட்டரோட ஸ்மெல்லோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது பட்டர் தான் போடணும்னு இல்லை, நெய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். எண்ணெய்க்கு பதில் ஃபுல்லாகவே பட்டரும் போட்டுக்கலாம். நான் பட்டர் வேணாம் அவ்வளோ அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டேன். சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதா ஃபுல்லாகவே பட்டரில் போட்டு செஞ்சுக்கலாம். அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பூண்டு இந்த பதம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாகட்டும், தீயக்கூடாது. போதுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மைதாவை இதில் போடுறோம். மைதாவை போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, ஸ்பீடாக வச்சிடாதீங்க. இந்த மைதா இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து வரணும். இந்த பச்சை ஸ்மெல்லு மைதாவில் போன உடனே நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுருக்க தண்ணியை இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாலை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற சர்க்கரை, ஒயிட் பெப்பர், சால்ட்டு இது மூணுத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து சர்க்கரை அதிகமாக போட்டுறக்கூடாதுங்க, நான் சொன்ன அளவு போடுங்க. உப்பு மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஆனால் கம்மியாகவே போடுங்க, ஏன்னா பாஸ்தாவில் நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வேணும்னா வெறும் கார்ன் போடலாங்க, ஸ்வீட் கார்ன் போடலாம், காளான் போடலாம். மற்ற தவிர இந்த கேப்சிகம், கேரட் இதெல்லாம் போட்டால் டேஸ்ட்டு மாறிடுங்க. இந்த ரெண்டு தான் இதுக்கு பெஸ்ட்டு. நீங்கள் வெஜிடபிள் சேர்க்கறதா காளானும் ஸ்வீட் கார்ன் மட்டும் சேர்த்துக்குங்க, வேறு எதுவும் எல்லாத்தையும் சேர்க்காதீங்க, சரிங்களா? இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல சீஸி பாஸ்தா மாதிரியே தான் இருக்கும். சீஸ் நம்ம போடலைன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க, இது கொதி வர்றது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த அளவுக்கு பதம் வந்ததுக்கப்புறம் இந்த நம்ம வேக வச்ச பாஸ்தா எடுத்து இதில் அப்படியே சேர்த்துக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாஸ்தா போட்டாச்சு. இப்போது இதை கெட்டி ஆகுற வரைக்கும் கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருக்கணும். இதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்போம், இல்லைன்னா அடி பிடிக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ பட்டர் சேர்க்குறீங்களோ அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக சேர்த்தா நல்லா சேர்த்தா நம்மளால் சாப்பிட முடியாது, திகட்டும். மீடியமாக சேர்த்துக்கோங்க. இல்லை white pepper main. White pepper இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் பிளாக் பெப்பரும் போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப எம்மியாக இருக்குது. இந்த சீஸ் டேஸ்ட்டு தாங்க கொடுக்கும். அந்த பூண்டோட டேஸ்ட்டு, ஸ்மெல்லு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மெயின் இதுக்கு பூண்டு கட் பண்ணி பொடிசாக போடுங்க. அது அந்த பொன்னிறம் பதம் வரணும். தீயவும் கூடாது, பச்சையாகவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, இந்த பதம் போதும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கெட்டி பதம் வந்துடும். அப்போ உங்களால் அப்படியே சீஸ்லேருந்து எடுக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பதம் இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுதாங்க வெந்தயக்கீரை. சில பேருக்கு தெரியாது, எல்லாருக்கும் இப்போ தெரியும். வெந்தயக்கீரை காஞ்சது, இதை கொஞ்சம் மேலே போட்டு, சில பேர் அந்த பாஸ்தாக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நம்ம வாங்க தேவையில்ல, செலவு வேண்டாம். இது ரொம்ப கம்மி தான், 25 ரூபாய் 30 ரூபாய்க்கே கிடைக்கும் ஒரு பேக்கெட்டு. இதில் சும்மா லைட்டாக கொஞ்சம் போட்டோம்னா அதோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம டேஸ்டியான சீஸ் பாஸ்தா ரொம்ப சுவையாக மணமாக ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வரப்போகிற வீடியோவில் நான் ரெட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு போடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.